ரோமர்கள் நிருபம் 3வது அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க.
அது எவ்விதத்திலும் மிகுதியாயிருக்கிறது. தேவனுடைய வாக்கியங்கள் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே.
புதிய ஏற்பாட்டுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த பவுல் என்ன சொல்றாரு? தேவனுடைய வாக்கியங்கள் விசேஷித்தவைகளும் மேன்மையானவைகளுமாயிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 20வது வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 20வது வசனம்.
நூதனமான காரியங்களை எங்கள் காதுகள் கேட்க பண்ணுகிறாய், அவைகளின் கருத்து இன்னதென்று அறிய மனதாயிருக்கிறோம் என்றார்கள்.
வேதாகமம் அநேக ரகசியமான காரியங்கள், ஆச்சரியமான தகவல்களை உடையது. ஆனால் அதனுடைய கருத்து, அதனுடைய அர்த்தம் என்னங்கிறதை நான் தெரிஞ்சு கொள்ளணுங்கிறதான விருப்பம் உங்களுக்குள்ள இருக்கணும். அதான் முக்கியம். உயிர்த்தெழுதல் உண்டுங்கிறத வேதாகமம் சொல். அது எப்படி ஒரு மனுஷன் இறந்த பிறகு, அழுகுன பிறகு எப்படி அந்த மனுஷனால மறுபடியும் உயிர்த்தெழ முடியும்? அப்ப வேதம் தெளிவா சொல்லுது, விதையை பாரு, நீ விதையை போடுறா, அது என்ன ஆகுது? அழுகுது, ஆனா மறுபடியும் முளைக்குது. இல்லைன்னா பட்டர்ஃப்ளையை பாருங்க, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதை முதல்ல நீங்க பாருங்க, அது அருவருப்பான ஒரு புழு மாதிரி இருக்கும். ஆனா எப்பமாவது அந்த கம்பளி பூச்சை நீங்க பார்க்கும்போது எப்பமாவது நினைச்சிருப்பீங்களா? இல்ல அந்த கம்பளி பூச்சி தான் நினைச்சிருக்குமா, நான் ஒரு கா இல்ல ஒரு கா பறப்பேனி நினைச்சிருக்கவே செய்யாது. ஆனா அந்த கம்பளி, அந்த புழு பார்க்க அருவருப்பா இருக்கக்கூடிய அந்த கம்பளி புழு உரு மாறி என்ன செய்யுது? அழகா பறக்குது. அப்ப அதே போலதான் இந்த மாம்ச சரீரம், இந்த சரீரம் ஒரு எப்படி ஒரு பெரும் சும போல இருக்கு. ஆனா நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு மகிமையான ஒரு சரீரத்தை வச்சிருக்கிறேன். என்ன சரீரம்? மகிமையான ஒரு சரீரம். மகிமையான ஒரு சரீரத்தை வச்சிருக்கேன்னு சொல்லும்போது நம்மளால அதை நம்ப முடியல. ஆனா வேதாகம் தெளிவா சொல்லுது, விதையை போல விதைக்கப்படுது, அழுகுது, மறுபடியும் என்ன அழகான ஒரு செடியாக, அழகான ஒரு மரமா வருது. அதே போல உங்களுக்கு எப்படி அந்த கம்பளி பூச்சி இருக்கு, பார்க்க அசிங்கமா இருக்கு, ஆனா அந்த கம்பளி பூச்சி உருமாறி அழகான பியூட்டிஃபுல் பட்டர்ஃப்ளை ஆட்டு நம்ம கைகள், அதாவது கம்பளி பூச்சியை தூக்க மாட்டோம், கொல கொலான்னு இருக்கும், அருவருப்பா இருக்கும். ஆனா பட்டர்ஃப்ளைங்கும் போது அழகா பிடிச்சு என்ன செய்வோம், அழகா பார்த்துட்டு இருப்போம். அப்ப அவ்வளோ மேன்மையும் மகிமையுமாட்டு அந்த தேவனால ஒரு சின்ன ஒரு பூச்சி இனத்தை மாற்ற முடியுமே ஆனால் அதிக நிச்சயமாக நம்மளை மாற்ற வல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
தேவனுடைய காரியங்களை பாருங்க. அப்ப இது ஒவ்வொன்றும் நமக்கு எதை காண்பிக்குதுன்னு பாருங்க. இனி ஒரு வாழ்க்கை இருக்கு, நூதனமான காரியங்கள். இறந்து போன மனுஷன் நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்க முடியுதான். அது எப்படி? அது அப்படிதான், அவரால கூடும். இந்த உலகத்துல 60 வருஷமே நம்மளால வாழ முடியல. 40 வருஷம் 45 வருஷம் ஆகுது, அந்த ஹார்ட் பீட் எல்லாம் குறையுது, அப்படியே இறந்து போறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு 1000 வருஷத்தை வச்சிருக்கிறேன், நீ எப்படி எருசலேம்ல நான் வீட்டிருப்பேன், நீ அங்கிருந்து நீ எங்க இருந்தாலும் என்னைய பார்க்கலாங்கிறதான விசேஷமான வார்த்தைகளை எழுதி வைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டதான அந்த மகத்துவத்தை நம்முடைய கைகளில் புஸ்தகமா தேவன் தந்திருக்கிறாரு. நமக்கு எப்படி இல்லை தெரியுமா? அதை கருத்தை அறிய விருப்பம் இல்லை, அதனுடைய மேன்மை அறிய விருப்பம் இல்லை, அதை அப்படியே உள்வாங்கி அதன்படி நடக்க நமக்கு விருப்பம் இல்லை.
ஒரு எடுத்துக்காட்டு சொல். ஒரு வயதான ஒரு நபர் அவர் இறந்து போகிறார். இறக்கும் போது என்ன, குடும்பத்தார் எல்லாருமே என்ன செய்யறாங்க, அவருடைய எல்லா பொருட்களையும் கூட அப்படியே அசட்டை பண்றாங்க, அப்படி போட்டாங்க. அப்படி ஒரு ரூம்ல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அப்படியே போட்டுட்டு ரூமை பூட்டிட்டாங்க. பல வருஷங்கள் ஆகுது. ஒரு நாள் என்ன, அந்த வீட்டில் உள்ள ஒரு நபர் அந்த ரூமை திறந்து டிராயரை திறக்கிறார். அந்த டிராயரை திறக்கும் போது தான் அதுல பல லட்சம் ரூபாய்க்குள்ள பணமும் பல கோடி மதிப்புள்ளதான காசோலையும் இருக்கிறத பார்த்தாங்க. குடும்பத்துல எல்லாருடைய இருதயமும் வெடிச்சு போச்சு. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டத்துல இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ரூபாய் கிடைச்ச வரைக்கும் நிம்மதியா வாழ்க்கையை ஓட்டலாம். அவ்வளோ கடன் பாரத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு என் வீட்டுல எந்த தடையுமே இல்லாம எனக்கு ரூம்லயே மேசையில டிராயர்ல என்ன இருக்கு, நான் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமான மதிப்புள்ள பணம் இருக்கு. ஆனா என்ன செய்யலைன்னா அதை தேடி எடுக்கல. உங்க கைகள்லையும் இருக்கிறது பல கோடி மதிப்புக்கும் அதிகமான விலையேற பெற்றதான வேதாகமம் உங்களுடைய கைகள்ல இருக்கு. விலையேற பெற்றதான வேதாகமும் உங்களுடைய கைகள்ல இருக்கு. ஆனா உங்களுக்கு என்ன தெரியுமா, அதை அப்படியே தூக்கி வச்சுட்டு வெறும் 500 ரூபாக்குன்னு நைட் வேலைக்கும் போவீங்க, 700 ரூபாக்குன்னு நைட் வேலைக்கும் வந்து மாடு மாதிரி தூங்குவீங்க. வேதாகமத்தை படிக்க உங்களுக்கு தெரியவே இல்லை. அந்த வேதாகமம் சொல்லும் போதுங்கிற மனநிலை. அந்த வேதாகமம் சொல்லும் நீ ஆண்டவருக்குள்ள திருப்தியா இருன்னு சொல்லும். அதுவே பெரிய செல்வம். ஆனா உங்களுக்கு அதை விட்டுட்டு ஓடிட்டே இருக்கிறீங்க. வாழ்க்கையில திருப்திங்கிறது இன்னும் கிடைக்காது, இனிமேலும் கிடைக்காது.